அன்பார்ந்த இறைமக்களே, இந்த காலை தியான வழிபாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் இந்த தவக்காலத்தில் உபவாசத்தோடு, ஜெபத்தோடு, பொருத்தனையோடு என்ன நோக்கத்தோடு நாம் இந்த கூடுகையில் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நம் வாழ்வில் நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் ஏகூத் ஆவார். இவரை குறித்து நாம் நீதி தலைவர்கள் புத்தகம், நியாயாதிபதிகள் புத்தகம் 3ஆம் அத்தியாயத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஏகூத் என்பவர் பெஞ்சமின் குலத்தை சேர்ந்தவர். பெஞ்சமின் குலம்தான் கடைசியான குலம். ஏகூத் என்கின்ற இந்த தலைவர் பெஞ்சமின் குலத்தில் பிறந்தவர். இவருடைய பெயருக்கான பொருள் United, ஸ்ட்ராங், together என்பது பொருளாகும். இவருடைய பெயருக்கு ஏற்றாற் போலவே இவர் இஸ்ரேல் மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து அந்த அரசன் தங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த அரசனுக்கு, மோவாபிய அரசன் எக்லோனுக்கு எதிராக போர் செய்து வெற்றி பெறுவார். இடதுகை பழக்கமுடையவர், வலிமையானவர், மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து விடுதலை வாழ்வுக்கு நேராக வழி நடத்தியவர். இவர் விடுதலை செய்ததால் 18 ஆண்டுகள் உடைய அடிமைத்தனம் உடைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அந்த மோவாபிய மன்னன் எக்லோன் இவர்களை 18 ஆண்டுகளாக அவர்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தான். 3ஆம் அத்தியாயம் 14ஆம் வாக்கியத்தில் அப்படித்தான் இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் மோவாபின் மன்னன் எக்லோனுக்கு 18 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தனர். இந்த 18 ஆண்டுகளின் அடிமைத்தனத்தை தன்னுடைய ஆற்றலால், கூட்டு சேர்த்தலால் இவர் முறியடித்து அம்மோனியர், மோவாபியர், அமலேக்கியர் ஆகிய அனைவர் கைகளில் இருந்தும் இஸ்ரேலரை அவர் விடுவிக்கிறார். இவரை குறித்து ஒரு 3 காரியங்களை குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, A strategic leader. இவர் ஒரு யுக்தி உள்ள ஒரு தலைவர் என்று சொல்லுகிறார்கள். எப்படி? இவர் இடக்கை பழக்கமுடையவர். இவருடைய முறை வருகிற போது இவரை கப்பம் கட்டுவதற்காக அனுப்புகிறார்கள். அப்போது இவர் ஒரு யுக்தியை வரையறுக்கிறார். என்ன? வலதுகை பழக்கம் உடையவர்கள் எல்லாரும் வாளை உருவுவதற்காக இடக்கையில் இடது துடையில் அந்த வாளை கட்டி வைத்துக் கொள்ளுவார்கள். பரிசோதிக்கின்ற மனிதர்கள், செக்கிங் பர்சன் இருக்கிற போது இடது தொடையை தான் தொட்டு பார்ப்பான், வாள் ஏதாவது வச்சிருக்கானா, ஏன்னா டக்குன்னு இப்படி எடுத்து உருவி மன்னனை தாக்கி விடக்கூடாது என்பதற்காக இடது பக்க துடையை தான் அவர்கள் சோதிப்பார்கள். இவர் இடதுகை பழக்கமுடையவராக இருப்பதால் இடது கையை வலது பக்கம் இருக்கின்ற வாளை உருவி இடது கையால் தாக்கலாம் என்று யோசித்து தனக்கு கடவுள் கொடுத்த அந்த தாளந்தை பயன்படுத்தி ஒரு யுக்தியை வரையறுத்து மிக பெரிதாக வெளியில் தொங்க விட்டு கொண்டு வாளை கொண்டு போவோமே ஆனால் மக்கள் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகவே ஒரு முழம் இரு பக்கமும் கூர்மையான ஒரு கத்தி ஒன்றை செய்து இடது பக்க தொடையில் அவர் மறைத்து வைத்திருக்கிறார். அவர் போகிறார், அரசனிடம் சொல்லுகிறார், உமக்கு என்று கடவுள் ஒரு செய்தி வைத்திருக்கிறார். முதல்ல போவார், அந்த கப்பெல்லாம் கட்டிட்டு திரும்பிடுவார். திரும்பி ஒரு பாதி தூரம் போயிட்டு திருப்பி வருவார். திருப்பி வரும்போது தான் என்ன திரும்பி வந்திருக்கிறன்னும் போது, இல்லை இல்லை கடவுள் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. உடனே ராஜா என்ன பண்ணார், எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிடுவார். அவர் உட்கார்ந்தே இருப்பார். அந்த எக்லோன் வந்து ரொம்ப பருமனான ஒரு மனிதர், சட்டு புட்டுன்னு அவரால் எந்திரிக்க முடியாது, காரியத்தை செய்ய முடியாது. இதை அறிந்த இந்த ஏகூத்து அவரை எழுப்பணுன்றதுக்காக கடவுளுடைய செய்தி உமக்கு இருக்கிறது என்று சொல்லுவார் இல்லையா? 20வது வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. ஏகூத்து அவன் அருகில் வந்தார். அப்போது அவர் குளிர்ந்த மேல் அறையில் தனியாக அமர்ந்திருந்தார். ஏகூத்து உமக்கான கடவுளின் செய்தி ஒன்று உள்ளது என கூற அவர் தன் இருக்கையிலிருந்து எழுந்தார். அவர் எப்படியாவது எழுந்திருக்க வைக்கணுன்றதுனால ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறார், கடவுளுடைய செய்தி இருக்கிறது. உடனே அவர் பாவம் கஷ்டப்பட்டு ஏஞ்சி அவர் சுதாரிக்கிறதுக்குள்ளாக தனது இடது கையை வலது தொடையின் பக்கமாக விட்டு அந்த வாளை உருவி அந்த இரு கையோடு சேர்த்து அவர் குத்துகிறார். அந்த பிடி வெளியே வரலையா, வாளை உருவி பார்க்கிறார், வரவில்லை. அவ்வளவு சேர்த்து அந்த மன்னனை அவர் தாக்குகிறார். இதில் எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பாருங்க. வராரு, முதல்ல அந்த கத்தியை ஆயத்தம் செய்து அதற்கேற்றாற்போல் மறைத்து வைக்கிறார், கப்பம் கட்டுகிறார், பயபக்தியோடு திரும்பி போயிடுறாரு. எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரிலாக்ஸ் ஆயிடுறாரு மன்னர். ஆனால் பாதி வழி சென்று திரும்பி வருகிற போது தான் செய்தி இருக்கிறது என்று சொன்னவுடன் மன்னன் எல்லாரையும் வெளியே அனுப்பி விடுகிறான். அப்புறம் அந்த மன்னனை எழுந்திருக்க வைக்கணும். உமக்கு கடவுளின் செய்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார். மன்னன் எழுந்து சுதாரிப்பதற்குள் தன்னுடைய வாளை உருவி அடிமைப்படுத்துகிற அந்த மன்னன் எக்லோனை அவர் வீழ்த்துகிறார். நேரத்தை பயன்படுத்துகிறார். தனக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பாக, தீமையை அழிக்கின்ற ஒரு வாய்ப்பாக அதனை அவர் மாற்றி காட்டினார். நாமும் நம்முடைய வாழ்வில் சிறந்த தலைவர்களாக மாற வேண்டுமேயானால், ஒரு செயலை செய்ய வேண்டுமேயானால், ஒரு பொறுப்பை நிறைவேற்ற வேண்டுமேயானால் ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் நமக்கு மிக மிக அவசியம். அப்படிப்பட்ட ஒரு யுக்தியை இந்த தலைவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இரண்டாவதாக, he is a leader full of strength, a strengthful leader என்று குறித்திருக்கிறேன். அவருடைய பலம் எதிலெல்லாம் வெளிப்படுகிறது பாருங்கள். அவருடைய பேச்சு, முதலில் அவர் செய்த ஆயத்தம் செய்த அந்த வாள், அதிலிருந்து தெரிகிறது அவருடைய அந்த பலம். ஆயுதத்தில் அதை பயன்படுத்துவதில் அவருக்கு இருக்கின்ற பலம், பேச்சில் அவருக்கு இருந்த பலம், அவருடைய திட்டம், யோசனை, அதில் இருந்த பலம். ஒரு நல்ல தலைவர் சிந்திக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டும், அந்த சிந்தனையை செயல்படுத்தக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். இந்த ஏகூத்து இரண்டிலும் வல்லவராக இருக்கிறார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனை இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும், ஆனால் சிந்தனை அவங்களுக்கு இருக்காது. ஆகையினால் கூட்டணி வைத்து செயல்படுவார்கள். ஆனால் இவர் அப்படி அல்ல, சிந்திக்கவும் செய்கிறார், அதனை செயல்படுத்தவும் செய்கிறார். இதிலேதான் அவருடைய பலம் மிகுந்திருக்கிறது என்று இறையியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ உள்ளே போயிட்டு அந்த அரசனை அவர் வீழ்த்தி விட்டார்.
அரசன் சத்தம் போடாமல் இருக்கணும். குத்தும் போது சத்தமாக அம்மான்னுவாங்க. அப்போ சத்தம் போடாமல் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும். அதனால் உள்ளே போனவொடனே எல்லாரும் வெளியே அமிச்சு கதவை பூட்ட சொல்லிடுறாரு. அந்த அரசனை சொல்கிறாரு, கதவை சாத்திடுங்க. அதுக்கப்புறம் கதவை சாத்துங்கன்னு சொன்ன உடனே இவர் சமயோஜித புத்தியோட சத்தம் கேட்டு எவனும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு அதை தாழ்பால் போட்டுறார் உள்பக்கமாக. இவரை குத்தி வீழ்த்தி விட்டவுடன் இப்படி திறந்துன்னு போகாமல் பின்பக்கமாக அவர் தப்பித்து போவார். ரொம்ப நேரம் கழித்து, என்ன இன்னும் ராஜா நம்மளை கூப்பிடலையே, ஒருவேளை குளிர் சாதன அறையில் மலை கழித்து கொண்டிருப்பார், இல்லை ஏதாவது வேலையாக அயர்ந்து நித்திரை செய்து கொண்டிருப்பார்னு எல்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அரசன் நம்மளை கூப்பிடலன்னு கதவை திறக்கலான்னு பார்க்குறாங்க, திறக்க முடியல. உடச்சிட்டு வெளியே வராங்க. அப்போ தான் தன்னுடைய மன்னன் கீழே விழுந்து கிடப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்போன்னா திட்டம் தீட்டுகிறார், அந்த சூழலை தனக்கு சாதுரியமாக பயன்படுத்தி கொள்கிறார், பேச்சில் வல்லவராக இருக்கிறார். அவருக்கு இருந்த மக்கள் அவரை ஏளனமாக பார்த்த அந்த காரியத்தை வைத்தே வெற்றியை அவர் நிலைநாட்டுகிறார். எப்படின்னா, அந்த காலத்துலலாம் இடக்கை பழக்கமுடையவர்களை கீழ்த்தரமாக நினைப்பாங்க. இந்த காலத்துலேயும் அப்படிதான். எல்லாம் ரைட் ஹேண்டு, ஒருத்தன் மட்டும் லெஃப்ட் ஹேண்டுன்னு ஏய் லொட்டை, ஏய் வாடா லெஃப்ட்டு அப்படின்னு அசிங்கமாக தான் பேசுவாங்க. அப்போன்னா அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். குறிப்பாக போர்க்களத்தில் போர் வீரர்கள் இடதுகை பழக்கமுடையவர்களை சேர்க்க மாட்டார்கள். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி செயல்படணும், ஒரே மாதிரி வாளை உருவி ஒரே மாதிரி வெட்டிக்கிட்டே முன்னேறிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. இடதுகை பழக்கம் உள்ளவராக இருந்தால் இங்கே வலதுகை பழக்கம் உள்ளவர் இப்படி குத்துவார் ஈட்டியை. இடதுகை பழக்கம் உள்ளவர் இப்படி குத்துனார்னா இவங்களுக்குள்ளே என்ன ஆகும்? கிளாஷ் ஆகிடும். அதனால் இடதுகை பழக்கமுடையவர்களை சேர்க்க மாட்டார்கள் போரில் கூட. ஆனால் இப்படி தனக்கு இருந்த அவமானங்கள், Limitations என்று சொல்லுவார்கள். இந்த Limitations எல்லாத்தையுமே ஒரு பவர்ஃபுல் ஆக்ஷனாக இவர் மாற்றி தான் உண்மையிலேயே வலிமை உடையவர் என்பதை அங்கிருக்கிற மக்களுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். மூன்றாவது இப்படி குறித்து வைத்திருக்கிறேன், He may be small but a great leader என்று குறித்திருக்கிறேன். அவர் சிறியவராக இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய போராளி என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் சிறியவர் எதில்? அவர்தான் கடைசி குலம், யோசேப்பு, பெஞ்சமின் ஆக கடைசி குலத்தை சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, அவர் சிறியவர். எப்படி? அவர் இடதுகை பழக்கமுடையவர். ஆகையினால அவரை ஒரு பொருட்டாக யாரும் மதிக்க மாட்டார்கள், சிறியவர். ஆனால் இந்த இரண்டு நிலைகளையும் தன்னுடைய யுக்தியாலும் தன்னுடைய ஆற்றலாலும் அவர் மாற்றி அமைத்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர் கொண்டு வருகிறார். நியாயாதிபதிகளில் 13 நியாயாதிபதிகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த 13 நியாயாதிபதிகள் ஆட்சி செய்த காலத்தை காட்டிலும், நாடு அமைதி பெற்ற நாட்களை காட்டிலும், இவர் இந்த மோவாபிய மன்னனை வென்று விடுதலை பெற்ற ஆண்டுகள் அதிகம். ஏன்னா நீதி தலைவர்கள் நியாயாதிபதிகள் புத்தகம் 3:30 அப்படித்தான் பதிவிடப்பட்டிருக்கிறது. அந்நாளில் மோவாபு இஸ்ரேலின் ஆற்றலால் அடக்கப்பட்டது. 80 ஆண்டுகள் நாடு அமைதியாக இருந்தது. ஒரு நியாயாதிபதி கூட இப்படி 80 ஆண்டுகள் ஆட்சி செய்ததில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் 40 ஆண்டு 50 ஆண்டு அப்படி தான் இருக்கும். ஆனால் இவர் 80 ஆண்டுகள் சமாதானத்தை அந்த நாட்டில் அவர் வர செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, மற்ற எல்லா போர் வீரர்களும் வாள்னா குறைஞ்சது 1.5 அடி இருக்கும். வாள்னா இவ்வளோ பெருசு இருக்கும் இல்லையா, 1.5 அடியாவது இருக்கணும். ஆனால் இவர் வச்சிருந்த வாள் 1 அடி தான். அதை எடுத்துன்னு போகும்போது கூட எல்லாம் பார்த்து சிரிச்சிருப்பாங்க, ஏய் என்னடா ஒரே அடி இருக்குது வாள், இதை வச்சு நீ எப்படி சண்டை போடுவ, உன்னை புடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? ஆனால் இவர் பயன்படுத்தியது அந்த சிறிய வாள். குலத்தில் சிறிய குலம், கடைசி குலம் பென்யமின் குலம். பழக்கத்தில் சிறியவர், இடதுகை பழக்கமுடையவர். தான் பயன்படுத்திய பொருள் அந்த வாள் சிறியது. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் வைத்து கொண்டு அவர் சிறந்த பெரிய வீரராக மாறிவிட்டார். ஏனென்றால் 80 ஆண்டுகள் அந்த நாட்டில் அமைதி நிலவியது. ஒரே ஒரு மனிதன் சென்று மக்கள் எல்லாருக்கும் விடுதலை வாழ்வை அவர் கொண்டு வருகிறார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இப்படி வாழ்வில் அவமானப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட, கேலி பேச்சுக்கு உள்ளான இந்த ஏகூத்தைத்தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்து இஸ்ரேல் மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார் என்றால், உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த தவக்காலத்தில் தெரிந்தெடுத்து உங்கள் வழியாக இந்த உலகுக்கு மிகப்பெரிய சமாதானத்தை கொண்டு வர முடியும் என்பதிலே எவ்விதமான ஐயம் இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த பண்புகளை எல்லாம் தன்னகத்தே அவர் கொண்டிருந்தார். எப்படி? அவர் சீடர்களை தெரிந்தெடுப்பதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாரு. அந்த காலத்தில் ரபிமார் குருமாரெல்லாம் யாரை சீடர்களாக தெரிந்தெடுப்பாங்கன்னா, தோராவை கரைத்து குடித்தவர்களைத்தான் சீடர்களாக தெரிந்தெடுப்பார்கள். ஆனால் இயேசு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு யுக்தியை பயன்படுத்துகிறார். கடற்கரைக்கு போகிறாரு. அங்கே 2 பேர் அண்ணன் தம்பி மீன் பிடிச்சினுக்கிறான், பேதுரு அந்திரேயா, அவங்கள கூப்பிடுறாரு. இன்னொரு ஒரு கடற்கரைக்கு போகிறார், அங்கே 2 பேர் மீன் பிடிச்சினுக்கிறான், அங்கே யாக்கோபு யோவானை கூப்பிடுகிறார். இப்படி தன்னுடைய சீடர்களை தெரிவு செய்வதில் கூட அவர் தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தி அவர்களை தெரிவு செய்கிறார். இயேசு ஒரு மிகப்பெரிய பலசாலி. எப்படி அன்றைய காலகட்டத்தில் சிலுவையை கொல்கதா என்கின்ற மலை முகடு, அதை தூக்கி கொண்டு அந்த வெயிலில் அவர் சுமந்து கொண்டு அவ்வளவு தூரம் போனார் என்றால் நிச்சயமாகவே ஒரு பலசாலியாகத்தான் முடியும் என்று சொல்கிறார்கள். எல்லாரும் சிலுவையை தூக்கின்னு போயிடலாம், ஆனால் தலையில் முட்கிரீடம், அந்த சவுக்கடிகள், அந்த சவுக்கடி ஒரு அடி அடித்தாலே அதில் வந்து 40 மீன் முள்ளு கொக்கி மாதிரி இருக்கும். ஒரு அடி அடித்தா 40 முள் வந்து அப்படியே பச்சக்குன்னு ஒட்டும். அதை உருவுனா சதை அப்படியே பிச்சுக்கின்னு வரும். அந்த மாதிரி 40 அடி அவரை அடித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்புறம் ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய எனர்ஜி எல்லாம் ஆற்றலெல்லாம் வெளியே போய் கொண்டே இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த சிலுவையை தூக்கி கொண்டு கொல்கதா வரை போனார் என்றால் அவர் உண்மையிலேயே பலசாலி என்று சொல்லுகிறார்கள். அவரை பற்றி கூட எல்லாரும் ஏளனமாகத்தான் பேசினார்கள். சிலுவையிலும் அப்படித்தான் பேசினார்கள். சிலுவையில் இருந்த கள்வனும் அப்படித்தான் பேசினான். நீ உண்மையிலேயே இறைமகனானால் உன்னையும் என்னையும் ரட்சித்துக்கொள் என்று ஏளனமாக பேசினான். ஆனால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு இந்த வானுலகிலும் சரி, பூமியிலும் சரி, பாதாளத்திலும் சரி, எல்லா நாவுகளும் முடங்கும்படியாய், முழங்காலெல்லாம் முடங்கும்படியாய், நாவுகளெல்லாம் அறிக்கை செய்யும்படியாய் மிகப்பெரிய தலைவராக 2025 ஆண்டுகளுக்கு பிற்பாடும் ஒருவர் தலைவராக இன்றும் மக்களால் மதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அது இயேசு என்கிற மா மனிதனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. பார்ப்பதற்கு சிறியவர்தான், குஷ்டரோகிகளோடு கூட பழகுவார், பாவிகளோடு அமர்ந்து சாப்பிடுவார், பாவிகளோடு சொல்லுவார், நான் உன் வீட்டில் தங்கப் போகிறேன் வா என்று சொல்லுவார். 38 ஆண்டுகள் அனாதையாக கேட்பாரற்று இருந்த ஒரு மனிதனை போய் சந்தித்து அவருக்கு நலம் தருவார். இப்படி பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார் இயேசு. ஆனால் தன்னுடைய செயலில் பெரியவராக இருந்து உலக அனைத்திற்கும் அவர் மீட்பை வழங்கினார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, நாமும் இந்த தவக்காலத்திலே சிறந்த தலைவர்களாக வர வேண்டுமேயானால் நாமும் சிறந்த யுக்தியை கையாள வேண்டும்.
கடவுளுடைய ஆற்றலோடு நமக்கு இருக்கின்ற பலத்தோடு நாம் நம்முடைய சவால்களை மேற்கொள்கிற போது கடவுள் நமக்கு நிச்சயமாகவே வெற்றியை அருளி செய்வார். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் நம்மை கேலி கிண்டல் செய்கிறார்களா? நாம் சிறியவர், அது உடல் அளவில் இருக்கலாம், பொருளாதாரத்தில் இருக்கலாம், சமய ரீதியாக இருக்கலாம். இந்த சர்ச்சிலேயே நான் தாங்க சின்னவன், என்னை யாரும் கண்டுக்கிறதில்லை என்று நாம் இருக்கலாம். ஆனாலும் கடவுள் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்பதற்கு ஏகூத் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறை அருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.